நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூரில் விரிவுபடுத்தி வைத்து தூய்மை பணியாளர்களுடன் கைகுலுக்கி செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார். இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள 1,29,689 தூய்மை பணியாளர்கள் பயன்பெறுகின்றனர். மழை, வெயில், பேரிடர் காலங்களில் பகல் இரவு பகல் பாராமல் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களின் பசிப்பிணி போக்கும் வகையில் அவர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவு அளிக்கப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு செய்திருந்தார். முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் 200 வார்டுகளில் பணியாற்றும் 31,373 தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் உணவு திட்டத்தை கடந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அத்திட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் விரிவுபடுத்தப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று திருவள்ளூர் மாவட்டம் போளிவாக்கத்தில் தமிழ்நாட்டில் உள்ள 25 மாநகராட்சிகள், 145 நகராட்சிகள், 479 பேரூராட்சிகளில் பணியாற்றும் 1.29 லட்சம் தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் 213.92 கோடி நிதி ஒதுக்கி முதல்வரின் உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரிவுபடுத்தி வைத்து அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூரில் நடைபெற்ற மேடையில் தூய்மை பணியாளர்களுக்கு டிஃபன் பாக்ஸ் அடங்கிய உணவை வழங்கியும், அவர்களின் குடும்பத்தை சேர்ந்த நபர்களுக்கு தாட்கோ மூலமாக மானிய விலையில் புதியதாக கார் வாங்குவதற்கான காசோலைகளும் மற்றும் தூய்மை பணியாளர் கணவனை இழந்த குடும்பத்திற்கு 10 லட்சம் நிவாரண உதவியும், மாணவன் உயர்கல்வி படிப்புக்கு 30,000 காசோலைகளை அவர் வழங்கினார். பின்னர் விழா மேடையில் இருந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் தூய்மை பணியாளர்கள் அமர்ந்திருந்த இருக்கைகளுக்கு சென்று அவர்களுடன் செல்ஃபி எடுத்தும் கை குலுக்கியும் மகிழ்ந்தார். தூய்மை பணியாளருக்கு தினமும் காலை மற்றும் மாலையில் இட்லி வடை சாம்பார், பொங்கல் சாம்பார், கிச்சடி சாம்பார் எனவும் மதியம் கலவை சாதம் மற்றும் காய்கறி வகைகளும் விநியோகிக்கப்பட உள்ளது. மூன்று வேளை இலவச உணவு விரிவுபடுத்தி வைத்த முதல்வருக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தும், முதலமைச்சர் மீண்டும் முதலமைச்சராக வந்து தங்களுக்கு பல்வேறு திட்டங்கள் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.